Hello friends, welcome back to my channel. It is me Chitra YouTube channel. இன்றைக்கி நான் சட்னியில் கூட விட்டு வைக்க மாட்டீங்களான்னு சொல்கிற மாதிரி நான்வெஜ் பிரியர்களுக்கு ரொம்ப சூப்பராக செட் ஆகுற மாதிரி ஒரு ரெசிபி வந்து சொல்லட்டுமா?
இந்த ரெசிபிக்கு
நீங்கள் சுட சுட சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைன்னு சொல்லிட்டு அத்தனை டிஷ்க்குமே நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஃபிஷ்ஷில் தாங்க சட்னி மேக் பண்ணியிருக்கேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா?
நீங்கள்
ஒத்த முள் இருக்க மாதிரி ஃபிஷ் வாங்கிக்கோங்க. சின்ன மீனாக இருந்தாலும் சரி, பெரிய மீனாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி சால்ட்டு மஞ்சள் பொடி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை ஒரு ஸ்டீமில் போட்டுக்கோங்க. அது தனியாக ஒரு பக்கம் வந்து வேகட்டும், ஸ்டீம் ஆகட்டும். இது வந்து ஒரு டென் மினிட்ஸ் நல்லா ஸ்டீம் ஆகணும். டென் ஆர் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மீனோட சைஸ். ஸோ மீன் ஸ்டீம் ஆகிற கேப்பில் வந்து நம்ம ஆனியனும் டொமேட்டோவும் கட் பண்ணி எடுத்துக்கோம்.
பொறுத்து ட்டோம்.
இந்த சின்ன மீன் வந்து அடிக்கடி நம்ம சமைச்சு சாப்பிட்றதால நம்ம உடம்புக்கு தேவையான ஒமேகா த்ரீ கொழுப்பு, அப்புறம் வந்து vitamin D, B twelve, stamina இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாகவே. இந்த மீன் சாப்பிட்றப்ப நமக்கு கிடைக்கிற ஒமேகா த்ரீ வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து மூளை வளர்ச்சிக்கும், அதே மாதிரி இந்த மெமரி லாஸு, ரொம்ப வந்து மெமரி பவர் அதிகமாக இருக்கிறதுக்குலாம் ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கிடைக்கும்.
உயர் ரத்த அழுத்தம், ஹை பிளட் ப்ரெஷர்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்குமே இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது.
உயர் உடம்பு
உடம்புக்கு வந்து தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியும் இந்த மாதிரி ஃபிஷ் சாப்பிட்றதால நமக்கு ரொம்பவே கிடைக்குது. நம்ம ரொம்ப அதிகமாக டாக்டர்கிட்ட போய் செலவு பண்ணுறத விட இந்த மாதிரி வந்து காய்கறி, இந்த மாதிரி ஃபிஷ் இதெல்லாம் எடுத்துக்கிறதால நமக்கு உடம்புக்கு தேவையான ஸ்டாமினா, எனர்ஜி அதெல்லாம் இது வந்து கிடச்சிரும். ஸோ நம்ம அடிக்கடி டாக்டர்கிட்ட போக வேண்டிய வேலை இல்லை. இப்போ நம்ம ஃபிஷ்லாம் நல்லா ஸ்டீம் ஆகிடுச்சி. ஸ்டீம் ஆனதுமே அதை வந்து இந்த மாதிரி முள் தனியாகவும் சதை தனியாகவும் இந்த மாதிரி எடுத்து தனியாக வந்து உதுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேன் காய வச்சு அதில் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கணும். தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து பச்சை மிளகா, வர மிளகா அது தனியாக நான் எடுத்து வச்சுருக்கேன் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. அதை இந்த மாதிரி நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா அதே பேன்லேயே வந்து கொஞ்சம் அதிகமாக கார்லிக் எடுத்துக்கிட்டேன். எப்போவுமே நம்ம சேர்க்குற ஃபுட்டில் வந்து நம்ம செய்கிற ஃபுட்டில் இந்த மாதிரி கார்லிக் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டா அதுவுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா மூணு வெங்காயம், மூணு தக்காளி எடுத்திருக்கேன். இது வந்து ரெண்டு பேர் சாப்பிட்றதுக்கு நல்லா தாராளமாக வந்து இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க இந்த ஆனியனு, ஃபிஷ்ஷு அதெல்லாம் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு வந்து மிக்சியில் வந்து இதை வந்து ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க ஆனியன், அப்புறம் கார்லிக், டொமேட்டோ இதெல்லாம் சேர்த்து அதையுமே தனியாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுலேயே தேவையான அளவு வந்து சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நல்லா அரைச்சி எடுத்துட்ட உடனே இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வந்து இருக்கும். நெக்ஸ்ட்டு இதுக்கு வந்து நம்ம வந்து தாளிப்பு ரெடி பண்ணணும். தாளிப்பு ரெடி பண்ணுறதுக்கு வந்து ஒரு கடாயில் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க தேவையான அளவு. அது கூட வந்து கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். கடுகு கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிட்டு அதை வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கணும் ரெடியாக இருக்க சட்னியில் வந்து. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாள் நம்ம மூணு நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு கூட சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக வந்து இருக்கும்.
இது நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி அந்த மாதிரி டிஷ்க்கும் சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் சுட சுட ரைஸ்க்குமே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நீங்கள் சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ நான் இன்றைக்கி வந்து தோசைக்காக தான் இந்த சட்னி வந்து ரெடி பண்ணியிருந்தேன்.
ஸோ மேக்ஸிமம் நம்ம வெளியே சாப்பிட்றது ரெடிமேட் ஃபுட்டு அந்த மாதிரி விஷயத்தெலாம் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான ஃபுட் நாமளே மேக் பண்ணி சாப்பிட்றது வந்து ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட் வந்து அதிகம். கண்டிப்பாக இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் தொடர்ந்து உங்களுக்கு நான் வந்து அப்டேட் பண்ணுறேன்.
நீங்களும் இந்த டிஷ் மேக் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த யூஸ்ஃபுல்லான வீடியோவில் வந்து மீட் பண்ணலாம். Okay, bye.